Faizane Madina online Arabic classes. உலகில் எங்கிருந்தாலும் திருக்குர்ஆனை தஜ்வீத் முறையில் கற்க, அதை மனனம் செய்ய ஒரு அரிய வாய்ப்பு. அத்தோடு அரபி மொழி பேச எழுத விரும்புவோருக்கு தனி வகுப்பு, பெண்களுக்கான ஆலிமா வகுப்பு என இவை அனைத்தும் Tamil, இங்கிலீஷ், ஹிந்தி, உருது ஆகிய மொழிகளில் வயது வரம்பின்றி வார நாட்கள், வார இறுதி நாட்கள் என நடத்தப்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுகின்றது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
தயார் நிலையில் iran ஏவுகணைகள். அமெரிக்காவுடைய எந்த தளங்களை இப்ப iran தாக்க போறாங்கன்னு சொல்லி சர்வதேச ஊடகங்கள் அனைத்துமே இப்போ உற்று நோக்கக்கூடிய ஒரு நிலைமையில ஏற்பட்டிருக்கு. இப்போ கூடுதலா ஐநா சபையிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல் என்னன்னா, அமெரிக்கா அடிச்ச தாக்குதலால ஈரானுக்கு எந்த பாதிப்பும் இல்ல, முதல் நீ ஆள் இல்லாத கடையை தான் போய் அடிச்சு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி சேட்டலைட் ஆதாரங்களோட இப்ப ஆதாரங்கள் வெளிவரக்கூடிய ஒரு நிலைமைகள் ஏற்பட்டிருக்கு. குறிப்பா Israel மேல நடத்தக்கூடிய இந்த தாக்குதலுங்கிறது இன்னும் கொடூரமான தாக்குதல்கள் அங்க நடந்துட்டு இருக்குது. பல இடங்கள்ல சைரன் சத்தமே காணா போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு Israel மேல தொடர்ந்து தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இப்ப அவசர அவசரமா ரஷ்யாவுக்கு பயணம் செஞ்சிருக்கிறதால இந்த போர் அடுத்த கட்ட திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கறத இப்போ முக்கியமான ஒரு கள நிலவரமா மாறி இருக்கு. இப்போ உலக அளவுல முக்கிய செய்தி என்னன்னா, IRGC ஈரானுடைய அந்த ராணுவ கட்டமைப்புங்கிறது தயார் நிலையில வச்சிருக்காங்க. அவங்களுடைய ஏவுகணைகள் எல்லாமே தயார் நிலையில வச்சிருக்காங்க. ஏன்னா மத்திய கிழக்குகள்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒரு அமெரிக்காவுடைய தளங்கள் ஒரு 19 தளங்கள் இருக்குது. ராணுவ தளங்கள், கப்பல் தளங்கள் சொல்லி ஒரு 19 தளங்கள் இருக்குது. இந்த தளங்கள் மேல iran எப்படி இருந்தாலும் தாக்குதல் நடத்தியே தீருவாங்க. ஏன்னா ஆல்ரெடி iran ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா iran மேல ஒரு நேரடி தாக்குதல் நடத்தினா அமெரிக்க தளங்கள் மேல கண்டிப்பா தாக்குதல் நடத்தப்படும் சொல்லி ஒரு வார்னிங் கொடுத்திருக்காங்க. அந்த வார்னிங் கண்டிப்பா நடத்துவாங்க. இப்ப இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, iran டைரக்டா அடிப்பாங்களா அல்லது அவங்களுடைய பினாமிகள் மூலியமா அடிப்பாங்களா? ஏன்னா ஈரானுக்கு பல பினாமிகள் இருக்கிறாங்க. ஈரானுடைய அமைப்பா இருக்கக்கூடிய குதுசு படையினர் இவங்க ஈராக்ல முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறாங்க. இப்ப ஈராக்ல இருந்து குதுசு படையினர் மூலியமா அமெரிக்காவுடைய தளங்கள் மேல தாக்குதல் நடத்துவாங்களா அல்லது ஈரானுடைய இன்னொரு பினாமி அமைப்பா இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா மூலியமா தாக்குதல் நடத்துவாங்களா அல்லது yeman ல இருக்கக்கூடிய ஹூதி படையினர் ஹூதிகள் மூலியமா தாக்குதல் நடத்துவாங்களான்னு சொல்லி இன்னைக்கு பெரிய அளவுல உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. இப்போ சர்வதேசத்துல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சர்வதேச நிபுணர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, நீண்ட தூரம் பாயக்கூடிய ஒரு ஏவுகணையை IRGC தயார் நிலையில் வச்சிருக்கிறாங்க. அதோட பேர் வந்து ஹைபர் ஷெஹான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஏவுகணை. 1450 கிலோமீட்டர் வரைக்கும் பாயும், ரொம்ப துல்லியமா பாயக்கூடிய ஒரு விஷயம். இதை எந்த ஒரு இடைமறுப்பு ஏவுகணையுமே இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அயன்டோம் மாதிரியான எந்த ஒரு இடைமறுப்புகளுமே இதை ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எங்க போய் விழுதோ துல்லியமா போய் விழுவோம். அந்த விழக்கூடிய இடம் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை சந்திக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட ஹைபர் ஷெகான் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஏவுகணையை வீசுறதுக்காக iran தயார் நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிற கருத்து சொல்லப்படுது. இந்த இதனால இப்ப iran எப்படி இருந்தாலும் அடிப்பாங்க அப்படிங்கறதால இப்ப பஹ்ரைன், குவைத் ஒரு தயார் நிலையில ஒரு எமர்ஜென்சி நிலைக்கு அவங்க போயிட்டாங்க. இப்ப அவசரமா பஹ்ரைனுடைய அரசு சார்பில் இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, NSCN சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய ராணுவ தளம் பஹ்ரைன்ல இருக்குது. இந்த அமெரிக்காவுடைய ராணுவ தளங்கள் சுற்றி அதோட வழியாவோ பஹ்ரைனுடைய மக்கள் யாருமே நீங்க பயணம் செய்ய வேணாம் அப்படின்னு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அந்த வழியா பயணம் செய்யக்கூடிய மக்களா நீங்க இருந்தாலோ அல்லது அந்த பகுதியில பணி செய்யக்கூடிய மக்களாக இருந்தாலும் நீங்க உங்களுடைய பணிகளை, நீங்க உங்களுடைய வீடுகளை ஒர்க் அட் ஹோமா நீங்க வீட்டுல உட்காந்து உங்களுடைய பணிகளை செஞ்சுக்கோங்க. அமெரிக்காவுடைய அந்த தளம் வழியா யாருமே உங்களுடைய பாதைகளை அமைச்சுக்க வேணாம், எப்போ வேணாலும் iran தாக்குதல் நடத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பஹ்ரைன் அரசு சார்பில் ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. குவைத்திலுமே ஒரு எமர்ஜென்சி, அந்த அமெரிக்க தளம் எங்கெல்லாம் இருக்குதோ அதை சுத்தி ஒரு எமர்ஜென்சி அறிவிப்பே கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப எப்போ வேணாலும் iran இந்த அமெரிக்க தளங்கள் மேல தாக்குதல் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சர்வதேச சமூகமும் இன்னைக்கு உற்று நோக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப iran எடுத்திருக்கக்கூடிய அடுத்த கட்ட ஸ்டாண்ட் என்னன்னா, அமெரிக்காவை தாக்குறது உறுதி. ஏன்னா அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்றாரு, திருப்பி தாக்குறதுக்கான எல்லா உரிமையும் எங்களுக்கு இருக்கு, கண்டிப்பா பதிலடி கொடுத்தே தீருவோம்னு சொல்றாங்க. அந்த பதிலடி கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இப்ப Israel ஆல தானே இந்த பிரச்சனை வந்தது, Israel அடிச்சா உனக்கு வலிக்கும்ல அப்படின்னு சொல்லி Israel மேல தொடர்ந்து அட்டாக் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. கண்மூடித்தனமான தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அளவுக்கு Israel மேல ஏவுகணை மழைகள் பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. இதோட தாக்குதல் முழுக்க மத்திய Israel உடைய பகுதிகளில் கடுமையான சேதங்களை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சேதம். வடக்கு Israel உடைய பகுதிகளில் கடுமையான சேதங்களை சந்திச்சுட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் இந்த தாக்குதல் நடத்தப்படுதோ கட்டடங்கள் அப்படியே ஒட்டுமொத்தமா நாசமாகக்கூடிய ஒரு நிலைமை தான். மீட்பு படைகள் தொடர்ந்து அவங்களுடைய வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு இடத்துல மீட்பு படை அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க, அடுத்து அங்க ஒரு தாக்குதல் திரும்ப அங்க போய் அவங்களோட வேலைகள் ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி Israel முழுக்க தொடர்ந்து இந்த மாதிரி வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. ஹைஃபாவுடைய பகுதிகள் மிகப்பெரிய சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு துறைமுகம் சார்ந்த இடம்ங்கிறதால பெரிய சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ Israel அரசுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கூடுதல் செய்தி என்னன்னா, ஹைஃபாவில தொடர்ந்து ஈரானுடைய தாக்குதல் நடந்துட்டு இருக்குது. ஆனா இங்க கூட எச்சரிக்கை அலாரம், இங்க இருக்கக்கூடிய சைரன் சத்தங்கள் எதுவுமே ஒலிக்கலையே, இதுல ஒரு விசாரணை கமிஷன் ஏற்படுத்தணும், இங்க அந்த அளவுக்கு நிர்வாக குறைபாடு ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களே ஓப்பனா ஒத்துக்கிட்டு ஒரு விசாரணை கமிஷன் வைக்கக்கூடிய அளவுக்கு Israel தொடர்ந்து அவங்களுடைய தாக்குதல் கடுமையான சேதங்களை சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி Israel அரசு சார்பில் இருந்து இப்ப சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, iran மேல நாங்க தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறோம், கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட மிசைல் மூலியமா ஈரானோட நாங்க தாக்குதல் நடத்திட்டு இருக்கிறோம். மேற்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஈரானுடைய ராணுவ இலக்குகள் குறி வச்சு நாங்க தாக்கியிருக்கிறோம். தெற்கு ஈரான்ல இருக்கக்கூடிய ஈரானோட முக்கியமான ஆயுத கிடங்குகளா இருக்கக்கூடிய இடங்கள், இந்த மாதிரியான இடங்கள் நாங்க தாக்குதல் நடத்தி நாங்களுமே தொடர்ந்து iran மேல தாக்குதல் நடத்திருக்கோம்னு சொல்லி IDF சார்பில் இருந்து அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. கூடுதலா Israel அரசு செஞ்சிருக்கக்கூடிய ஒரு வேலை என்னன்னா, Israel உடைய பல இடங்கள்ல வந்து ஒரு பேனர் வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. டிஜிட்டல் போர்டு வழியாகவும் பேனர்கள் வழியாகவும் thanks to mister president அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்றோம் அப்படின்னு சொல்லி trump என்னெல்லாம் செஞ்சா trump குஷி ஆகுவாரோ அந்த வேலைகளை செஞ்சுட்டு ட்ரம்ப்பை புகழ் பாடக்கூடிய பல பேனர்கள், பல டிஜிட்டல் போர்டுகள் Israel உடைய பல இடங்கள்ல வைக்கிறாங்க. ஆனா எங்கெல்லாம் டிஜிட்டல் போர்டு வைக்கிறாங்களோ அது மாதிரியான இடங்களை தாக்கப்படுது அப்படிங்கறது அங்க களத்துல இருந்து வரக்கூடிய செய்தி. இப்போ Israel ஐ எதிர்பார்க்காத ஒரு செய்தி, அமெரிக்காவை எதிர்பார்க்காத ஒரு அடுத்த கட்ட ஒரு முக்கியமான செய்தி ஒண்ணு வந்திருக்குது. IAEA சொல்லக்கூடிய ஐநாவுடைய அணுசக்தி சம்பந்தமான கண்காணிப்பு அமைப்பு, இந்த அமைப்பு இப்ப வெளியிட்டு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் பப்ளிக் ஸ்டேட்மெண்ட் சொல்லி ஒரு அறிக்கையை வெளியிட்டு இருக்காங்க. அமெரிக்கா இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி அவங்களுடைய 3 தளங்கள் அணுசக்தி மையங்கள் மேல 3 தாக்குதல் நடத்திட்டோம், ஒட்டுமொத்தமா அடிச்சிட்டோம் trump பேட்டி கொடுத்தாரு. அங்க என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இப்ப ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அமெரிக்கா இவ்வளவு பெரிய தாக்குதல், நேரடி தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு கூட அந்த அணுசக்தி நிலையங்கள்ல இருந்து எந்த ஒரு கதிர்வீச்சும் அதிகரிக்கப்படல, அங்கிருந்து எந்த ஒரு கதிர்வீச்சுமே அதிகரிக்கப்படல, கதிர்வீச்சோட அளவுகள்ல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல அப்படிங்கிற ஒரு கருத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த IAEA அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க அமெரிக்காவுக்கு சார்பா செயல்படுதுன்னு சொல்லி ஈரானே குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா இந்த IAEA வந்து எங்கள்கிட்ட அது சம்பந்தமான எந்த ஒரு அணு ஆயுதம் தயாரிக்கிற யுரேனியம் எதுவுமே எங்க கையில இல்லைன்னு சொல்லி கூட IAEA அமெரிக்காவுக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கு. அப்ப அமெரிக்காவுக்கு ஆதரவா செயல்படக்கூடிய ஒரு அமைப்பே இப்ப சொல்றாங்க, இந்த அமெரிக்க தாக்குதலால ஈரான்ல எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படல, கதிர்வீச்சுகள் விஷயத்துல எந்த ஒரு சின்ன அதிகரிப்பு கூட அங்க ஏற்படலைங்கிறத அப்ப இங்க தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. கூடுதலா ஈரான்ல இருக்கக்கூடிய IRNA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியூஸ் சேனல், இந்த IRNA களத்துல பாதிக்கப்பட்ட இடத்துக்கு களத்துக்கே நேரா போயிட்டாங்க. இந்த இடம் தான் அமெரிக்கா தாக்குதல் நடத்தின இடம். அந்த இடத்துல இப்ப நான் லைவ்லயே உங்கள்ட்ட காட்டுறேன் பாருங்கன்னு சொல்லி வீடியோ எடுத்துக்க அந்த சம்பந்தப்பட்ட கள இடத்துக்கு போறாங்க. சுத்தி எந்த ஒரு பாதிப்புமே இல்லை, ஒட்டு மொத்தமா அழிச்சிட்டோம் trump அபாண்டமா பேசினாரு. ஆனா அந்த களத்துல போய் பாக்குறாங்க, அது எப்பவுமே எப்படி இயல்பா இருக்குமோ அந்த மாதிரிதான் அந்த பகுதிகள் இருந்துட்டு இருக்கு. ஆனா தாக்குதல் நடத்துற சில இடங்கள்ல புகைகள் மட்டுமே இருந்துகிட்டு இருக்குது. அந்த மலைப்பாங்கான இடங்களை தாக்குதல் நடத்துனாங்க, அங்கிருந்து புகைகள் அல்லது நேற்று அந்த தாக்குதல் நடத்துன வந்து வானத்துல வந்து அந்த புகைகள் அப்படியே தான் இருக்கும். அந்த புகைகளா இல்ல இன்னமும் புகைகள் எரிஞ்சுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இந்த புகைகள் தவிர மற்ற எந்த ஒரு சேதமோ எந்த ஒரு பாதிப்போ ஈரானுக்கும் ஏற்படல, அவங்களுடைய அணுசக்தி தளங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படலன்றத களத்திலேயே போய் வீடியோ எடுத்து ட்ரம்ப்புடைய தோல்வியை ஒட்டுமொத்தமா இங்க அம்பலப்படுத்திட்டாங்க. இது எல்லாத்துக்கும் மேல வந்திருக்கக்கூடிய ஒரு சேட்டலைட் இமேஜ், அதுதான் இப்ப ட்ரம்ப்பை ஒட்டுமொத்தமா காலி பண்ணிருச்சு. ஏன்னா இந்த ஒரு தாக்குதல் நடத்தின உடனே iran அரசு சொன்ன ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, நீ அந்த இடத்துல தாக்குதல் நடத்துனது ஆள் இல்லாத கடையில தான் போய் அடிச்சுட்டு வந்திருக்கிற, ஏன்னா ஆல்ரெடி எங்களுடைய யுரேனியம் எல்லாமே நாங்க சேஃப்டியான ஒரு இடத்துக்கு நாங்க எப்படியோ ஷிஃப்ட் பண்ணிட்டோம், எப்போ எல்லாமே இடம் மாற்றம் செஞ்சிட்டோம், நீ அடிச்சு வந்திருக்க காலி இடத்துல அடிச்சிருக்கிற, அங்கேயுமே ஒரு ஆபத்துமே ஏற்படல அப்படின்னு தான் iran சொல்றாங்க. இப்போ அது சம்பந்தமான சேட்டலைட் இமேஜ் வந்திருக்குது. இப்போ அந்த சேட்டலைட் இமேஜ் மூலியமா என்னன்னா, ஜூன் 19ஆம் தேதி ஜூன் 20ஆம் தேதி இந்த ரெண்டு நாளுடைய ஒரு சேட்டலைட் ஃபுட்டேஜ். அந்த ஃபுட்டேஜ் கரெக்டா ஃபோர்டோவுடைய அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஃபோர்டோவோட இடம், அந்த இடத்துல எடுக்கப்பட்ட போட்டோ. கரெக்டா ஜூன் 19, 20 இந்த ரெண்டு தேதிகள்ல 16 லாரிகள், சரக்கு லாரிகள் அந்த கார்கோ ட்ரக் மூலியமா அந்த இடத்துக்கு வந்திருக்குது. கரெக்டா அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு வந்திருக்கு. அங்க வந்து சில நேரங்கள் அந்த லாரி இருந்தது, உடனடியாக அந்த லாரிகள் உடனே கிளம்பி போயிருச்சு, லாரி எங்க போச்சுன்னு தெரியலன்னு சொல்லி இந்த சேட்டலைட்டோட இமேஜ்ல இருந்து கருத்து சொல்றாங்க. அப்ப இது மூலியமா என்ன தெரியுதுன்னா, iran ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த இடத்துல நாங்க இப்ப இந்த அளவுக்கு Israel அடிக்கிறதால பதில் தாக்குதல் அமெரிக்கா நடத்துவாங்கன்னு எங்களுக்கு தெரியும், இந்த தாக்குதலுக்கு நாங்க தயாரா தான் இருக்கிறோம், உங்களுடைய தாக்குதல் நேரா நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலதான் இருக்குன்றது எங்களுக்கு புரியும், ஆனா இருந்தாலும் எல்லாத்துக்கும் நாங்க தயார் நிலையில தான் இருக்குன்னு சொன்னாங்க தெரியுமா. ஆல்ரெடி இவன் எதை அடிப்பான்றதை முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே சேஃபா ஒரு இடத்துல பாதுகாப்பு பண்ணி வச்சுட்டாங்க. பாதுகாப்பு பண்ணி வச்ச பிறகு காலியா பூட்டிட்டு இருந்த கடையில வந்து அடிச்சுக்கிட்டு தான் trump இவ்வளவு பெருமை பேசிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ட்ரம்ப்புடைய ஒட்டுமொத்த இயலாமையும் ட்ரம்ப்போடைய ஒட்டுமொத்த கோமாளித்தனத்தையுமே இன்னைக்கு IAEA ஒரு பக்கம் அம்பலப்படுத்திட்டாங்க, ஈரானுடைய மீடியா ஒரு பக்கம் அம்பலப்படுத்திட்டாங்க. சேட்டலைட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய இந்த போட்டோ ஒட்டு மொத்தமா trump நாரடிச்சிருச்சு. இறுதியா பார்த்தோம்னா இப்ப iran என்ன பதில் தாக்குதல் கொடுப்பாங்க அப்படின்னு பாக்குற நேரத்துல ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அப்பாஸ் அரக்ஷி இப்ப அவசர அவசரமா ரஷ்யாவுக்கு தன்னோட பயணத்தை எடுத்திருக்கிறாரு. மாஸ்கோவுக்கு போய் ரஷ்ய அதிபர் புத்தினை போய் சந்திச்சு இந்த போர் சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல், அவங்களுடைய ஆலோசனைகள் அல்லது உங்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பேசுறதுக்காக அவசர அவசரமா இப்ப மாஸ்கோ கிளம்பி போயிருக்காரு. அதாவது இந்த போர் நடந்த உடனே ஆல்ரெடி ரஷ்யாவுடைய அணுசக்தி நிலையம் இங்க இருக்குது, ஈரான்ல இருக்குது. அது சம்பந்தமா பேசுறதுக்கு ஒரு நாளைக்கு தான், திங்கட்கிழமை தான் போறதா இருந்தது. இப்படி ஒரு தாக்குதல் நடத்தினோன்னே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அவசர அவசரமா கிளம்பி போயிருக்கிறாரு. இப்படி அவர் போனக்கூடிய நேரத்துல ரஷ்யாவுடைய அரசு சார்புல இருந்து, சைனாவுடைய அரசு சார்புல இருந்து, குறிப்பா வடகொரியாவுடைய அரசு சார்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இப்படி ஒரு போர் நடக்கக்கூடாது, அமெரிக்கா செஞ்சிருக்கிறது ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு காரியம், இது மாதிரியான விஷயங்களை பேச்சுவார்த்தை மூலியமா தான் சரி பண்ணணுமே தவிர இது மாதிரியான போர்களாலோ தாக்குதல்களாலோ சரி பண்ணக்கூடாது, இப்படி பேச்சுவார்த்தை மூலியமா சரி செய்யணும். அந்த பேச்சுவார்த்தைக்கு russia தயாரா இருக்கு. russia ஒரு மத்தியஸ்தம் செஞ்சு ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை செய்யறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஆனா இதுல வந்து இது மாதிரியான போர் சூழலுக்கு அமெரிக்காவோ Israel ஓ இப்படி ஒரு போர் சூழலுக்கு இழுத்தாங்க அப்படின்னா அது மத்திய கிழக்குடைய ஒரு குழப்பம் ஏற்படுத்தும். மத்திய கிழக்குல ஒரு குழப்பம் ஏற்பட்டா அது முழு உலகுக்குமே குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்பட்டுரும். அதனால கண்டிப்பா அதுல போர் எதற்குமே தீர்வு கிடையாதுன்னு சொல்லி எல்லா நாடுகளுமே அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. சுத்தி இருக்கக்கூடிய அரபு நாடுகளும் அவங்களுடைய கருத்து சொல்றாங்க. சவுதி, பஹ்ரைன், கத்தார், ஈராக்கு இது மாதிரியான அரபு நாடுகள் சொல்றாங்க. ஆனா அரபு நாடுகள் யாருக்குமே வலிக்காத மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்ல அமெரிக்கன்ற ஒரு வார்த்தை கூட காணாம். அமெரிக்கன்ற வார்த்தையோ Israel ன்ற வார்த்தையை கூட இல்லாம அப்படி வலிக்காம பூசினாப்புல இந்த தாக்குதலை நாங்க கண்டிக்கிறோம், இந்த தாக்குதல்லாம் உட்கார்ந்து பேச வேண்டிய ஒரு விஷயம், இந்த தாக்குதல் ரொம்ப மென்மையா நம்ம பார்த்து முடிச்சுக்கிறோம், அரபு நாடு பிராந்தியத்தில் இந்த மாதிரி பிரச்சனை எதுவும் ஏற்படக்கூடாதுன்னு சொல்லி அப்படி யாருக்குமே வலிக்காம ஒரு கையில சிக்கன் பீஸ் ஒரு கையில ஒட்டகக்கறியை வச்சுக்கிட்டு ரொம்ப சாஃப்டாவே அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யறாங்க. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.